தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் அப்படின்றது வெறும் ஈழம் ஈழத்திலேருந்து புலம்பெயர்ந்தவங்க மட்டும் கிடையாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நெரேட்டிவான ஒரு ரொம்ப சிங்கிள் நரேட்டிவ் அது அப்படி கிடையாது.
ம்.
ஒருத்த ஒரு ஒற்றை ஒற்றை புரிதல் அது. புலம்பெயர்கள் என்ன, ஒரு நிலத்தை விட்டு புலந்து புலம்பெயர்ந்து போனவர்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற தமிழ்நாடுன்ற ஒரு புலம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள் எழுதுனது எல்லாமே புலம்பெயர் இலக்கியம் தான். இப்போ தமிழ் நீங்க எடுத்துக்கிட்டா கூட தமிழ் அப்படின்ற பரப்பு, தமிழுக்கான பரப்பை இப்போதைக்கு இப்போ ஒரு என்ன சொல்றது, நவீன நாடுகள் பிரிந்ததுக்கு அப்புறம் தமிழுக்கான பரப்புன்னு பார்த்தோம்னா இந்தியாவும், அதாவது தமிழ்நாடும் இலங்கை. அப்ப இந்த ரெண்டு பரப்புல இருந்து புலம்பெயர்ந்து போன எல்லாருடைய எழுத்துக்களும் புலம்பெயர் இலக்கியங்களாக தான் வரும். அதுல எந்த அப்படி இருக்கிறப்ப அதனுள்ள நிறைய வகைப்பாடுகள் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா அப்படித்தான் கொண்டு வரணும். இப்போ எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருந்து கரீபியன் தீவுகளுக்கு, பிஜி தீவுகளுக்கு, மொரிசியஸுக்கு அங்கிருந்து போனவர்களுடைய எழுத்துக்களை நம்ம எப்படி பார்ப்போம்? புலம்பெயர் இலக்கியம்.
புலம்பெயர் இலக்கியம். ம்.
அதே மாதிரி இப்போ இந்த தமிழ்நாட்டில் இருந்து இலங்கைக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு யார் அவங்களுடைய இலக்கியம் என்ன இலக்கியம்?
புலம்பெயர் இலக்கியம்.
புலம்பெயர் இலக்கியம். தமிழ்நாட்டுக்கு ஈழ புலம்பெயர், ஈழத்துல இருந்து மேற்குலக நாடுகள் புலம்பெயர் போனது ஈழ புலம்பெயர் இலக்கியம், அவ்வளவுதான்.
ம்.
புலம்பெயர் இலக்கியம் அப்படின்றது வந்து டயஸ்போரா அப்படின்றது வந்து ஒரு பெரிய டேக்லைன், ஒரு பெரிய டேக்லைன். அதுக்குள்ள ஈழ புலம்பெயர் இலக்கியம்ன்றது ஒரு தனி லைன், அது ஒரு சிறிய பிரிவு, அவ்வளவுதான்.